பின்னலூர் துரியானந்தர். ஞானிகள் செய்யும் ஞால தொழில்கள். வசிஷ்டர் கர்மிஷ்டராயிருந்தார். ஜனகாதிகள் சந்நியாசிகளாயிருந்தார்கள். நாரதர் பக்தியில் மூழ்கியிருந்தார். சுக்கிரர் காவியங்களை செய்தார். வியாசர் சாஸ்திரங்களை நிர்மாணம் செய்தார். ஜனகர் அரசனாயிருந்தார். ஜடபரதர் தியாகியாயிருந்தார். சிலர் தேவதைகளை ஆராதனை செய்கிறார்கள். சிலர் இந்திரியங்களை எல்லாம் அடக்கி சமாதியில் இருக்கின்றார்கள். சிலர் இந்திரியங்களையும் தேகத்தையும் வாடும்படி தபஸ் பண்ணுகிறார்கள். சிலர் தங்கள் சீடர்களுக்கு ஸ்பஷ்டமாக விளங்கும்படி போதனை செய்கிறார்கள். சிலர் சபையோர்கள் முன்னிலையில் எதிரிகளுடன் வாதாடுகின்றார்கள். சிலர் சதா காலமும் பித்தர்களைப் போல திரிகின்றார்கள். சிலர் உலகத்தாரால் நிந்திக்க கூடிய கிருத்தியங்களையும் செய்து வருகிறார்கள். இவர்கள் எல்லோரும் ஞானிகள் என்று வழங்கப்படுகின்றனர். வந்த வேலை என்ன சிந்தனை செய்து பார். ஒரு மனிதனுக்கு வாழ்நாள் கடைசியில் ஜீவனுடன் தொடர்பன புண்ணியம் பாவம் இரண்டுதான். உலகில் நல்லார் பொல்லார் இரண்டு. ஆகவே எல்லோருக்கும் நல்லவனாயிரு, நன்மையே செய். பொய், சூது, வாது, பொறாமை, கொலை, களவு, அகங்காரம், கோபம் இவைகளை இன்றே விடு. இல்லேல் சன்மார்க்க சத்திய நெறி தவறி மறைந்து அகக்கண் மூடி தாழ்ந்த பல ஜென்மங்களை எடுத்து இழிந்த பல துன்பங்களை அனுபவிக்க நேரிடும். உன் தடபடலும் முறுக்கும் திமிரும் தனக்கு நிகரில்லை என எண்ணும் அகங்காரமும் எம்மட்டில் நல்ல இரத்தம் குறைதலோ நோய்வாய்ப்படுதலோ மனம் நொந்து வேதனைப்படும் சமயம் ஒன்றுமே இயலாது. இவ்வுலகில் உனக்கு எது சொந்தம் சொல், ஏமாந்து விடாதே. நீ இவ்வுலகில் கற்ப கோடி காலம் இருப்பதாக எண்ணி மறந்து மகிழ்ந்து மனதால் கட்டும் ஆகாய கோட்டை நிலைக்குமா? ஆழ்ந்து சிந்தித்துப் பார். என்னதான் எண்ணிக்கொண்டு இப்படி வாழ்நாளை வீணில் போக்குகின்றாய்? யாருக்கோ இதை சொல்லுவதாக எண்ணாதே. இவ்வளவும் இதை படிக்கும் உனக்குத்தான். நீ யோசிப்பது தெரிகிறது. எது உத்தமமான உயரிய வழி, அதை பின்பற்றலாம் என்பதுதானே. ஒரு வழியும் கடைபிடிக்க வேண்டாம். ஒருவருடைய மனதையும் உன் வாழ்நாளில் வருத்துவதற்கு இடம் தராமல் நன்றே நினைக்க, அதுவும் இல்லாவிடின் சும்மா இருந்தார் போதும். சும்மா இருக்க சுகம் வந்தெய்தும். சத்திய வாழ்வே கடவுள் வழிபாடாகும். மனம், மொழி, மெய் அனைத்தையும் சத்தியத்தின்பால் ஒப்படைப்பவனை கடவுள் தாமே வந்து சாருகிறார். தெய்வ உணர்ச்சி. உலக சிருஷ்டிகளில் தெய்வ தன்மை மிக்க பொருந்தியது மானிட சிருஷ்டியே என்றும், எத்தனை பிறவிகள் எடுத்த போதிலும் முடிவில் மனித பிறவியில்தான் தெய்வ உணர்ச்சி உண்டாகும் என்றும், அவ்வுணர்ச்சி அடைந்தால் இணையில்லாத தெய்வ சம்பந்தத்தினால் பேரானந்த பெருவாழ்வை என்றும் எய்த முடியும் என்று பெரியார்கள் கூறுகின்றனர். வடலூர் வள்ளல் ராமலிங்க சுவாமிகளும் தமது அருட்பாவில் மேலே கூறியுள்ள படி கூறுகிறார். இந்த தெய்வ உணர்ச்சியைத்தான் குறிப்பிடுகிறார். இதுவரை கணக்கற்ற பிறவிகள் எடுத்து வந்ததற்கு காரணம் தெய்வீக தத்துவ உணர்ச்சியற்று நம்மை நாம் உணராத குறையேயாகும். உறக்கத்தில் கனவின் உபாதையினால் சிரிப்பதும் அழுவதும் அலறுவதும் ஆகிய துன்பங்களை அறிகிறோம். கனவு நீங்கி விழித்தெழும்போது நடந்தவை அவ்வளவும் பொய் தோற்றங்கள் என்று எண்ணி தெளிகிறோம். அதுபோலவே மாயா வினோத சிருஷ்டிகளின் தத்துவ உண்மைகள் விளங்காத வரையில் சுகம் துக்கம் லாபம் நஷ்டம் இவைகளினால் பலவித துன்பங்களை அடைந்தே தீர்வோம். தத்துவத்தின் உண்மை உணர்ச்சி ஏற்பட்டு மாயா ஜாலங்களினின்று விழித்தெழும்போது அலையில்லா சமுத்திரம் போல அமைதியுற்று உண்மை நிலையை நாம் அறிவதோடு சமரச நிலையிலும் பிரகாசிக்க கூடும். மனிதர்கள் விரும்புவது இன்பம், வெறுப்பது துன்பம். இதையே பிராணிகளும் பின்பற்றுகின்றன. ஆகையால் இவ்வளவோடு நின்று விட்டவர்கள் சாதாரண மனிதர்கள். ஆனால் மனிதர்களுக்குள்ள உயர்ந்த நிலையை பெற்றவர்களது கொள்கை என்னவென்றால் மனசாட்சிக்கு விரோதமின்றி நியாய வழியில் நடக்க வேண்டும். அப்பொழுது வரும் இன்பமோ துன்பமோ இரண்டையும் பொறுமையோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். இத்தகைய உணர்ச்சி உள்ளவர்களுடைய ஒற்றுமைதான் நீடித்து நிற்குமே ஒழிய மேற்சொன்ன சாதாரண மனிதர்களுடைய ஒற்றுமை நீடித்து நிற்காது. ஆகையால் எந்த ஒரு வித உணர்ச்சியை அடைந்தால் நியாயம் என்பது இன்னது என ஒருவனுக்கு தோன்றுமோ அந்த ஒரு உணர்ச்சியை ஒவ்வொருவரும் அடைய வேண்டியது இன்றியமையாதது. அதுவானது ஒரே உணர்ச்சிதான். அப்படிப்பட்ட உணர்ச்சிகள் பல இல்லை. அது ஒன்றாகவே இருந்தும் அதை உலகத்தார் உணர்வது மிக்க அருமையாக இருப்பதுதான் இவ்வுலகத்தில் வியப்பை உண்டு பண்ணுகிறது. நான் வேறு, நீ வேறு, அவன் வேறு என்று எண்ணுகிறவன் தனக்கு ஒரு விதம் நடப்பான், பிறருக்கு ஒரு விதம் நடப்பான். அவ்வாறு நடக்காமல் இருக்க அவனால் முடியாது. தான் வேறு பிறர் வேறு என்று எண்ணிக்கொண்டிருக்கும் எண்ணம் ஒரு விதையாக ஊன்றப்பட்டு தனக்கு வேறு பிறருக்கு வேறாக நடக்கிற நீதியற்ற நிலையுள்ள ஒரு மரத்தை தோற்றுவிக்கின்றது. தானும் பிறரும் யாவும் ஒன்றே என்று அறிந்தவன் எப்படி நியாயம் தவறி நடப்பான்? பேதம் என்கிற வித்து உள்ளே இருக்கும் வரையில் தன்னை அறியாமலே நீதி தவறிய நடத்தையில் ஈடுபடுவான். ஆதலால் பேத புத்தியை விட்டவன்தான் உலகில் கண் கண்ட தெய்வம். தெய்வம் என்பது எது? அது அருள் வடிவமானது. அருள் என்பது எது? தான் என்ற எண்ணம் அற்றது. இந்நிலைமை ஒன்று உண்டு என்பதை ஒருவன் உணர்வது எப்படி? அந்த நிலையை பெற்றவன்தான் தெய்வத்தோடு ஒன்றாகி தெய்வத்தை அறிந்தான் என்று வேதத்தில் புகழப்படுகிறான். ஆதலின் ஒருவன் இவ்வுலகில் அடையக்கூடிய நன்மையும் உலகத்துக்கு செய்யக்கூடிய நன்மையும் இந்த பேதமில்லா நிலையை பெறுதலேயாகும். உண்மையில் இவையன்றி வேறு நிலைகள் இல்லை. வேறு நிலைகள் எல்லாம் அறியா காலத்தில் தோன்றுபவை. அறிந்தவனுக்கு இருப்பது ஒரே நிலைதான், அதுவே நீ.
எவன் எல்லா பொருளையும் ஒன்றாக பார்த்தானோ அவனை கடவுளின் சச்சிதானந்த நிலையை உள்ளபடி உணர்ந்தவன். உணர்ந்தவன் அக்கடவுளிடம் எப்படி ஒருமைப்பட்டு இருக்கிறான் என்பது வாய்ப்பேச்சால் சொல்லக்கூடியதன்று, காதுகளால் கேட்கத்தக்கதன்று. ஆனால் உணர்ச்சியால் மட்டும் உணரத்தக்கது. அவ்வுணர்ச்சியை ஒருவன் பெறுவதற்கு வழிகள் பல உண்டு. அவ்வழிகளை சொல்லலாம், கேட்கலாம், சொல்வதை கேட்டு நடந்தால் உணரலாம். அவ்வாறு நம்மால் உணரக்கூடியவரே கடவுள். இவ்வாறு நீ அந்த கடவுளுக்கு நாம ரூபங்களை கற்பித்து கொண்டும் எல்லா நாமமும் ரூபமும் அவருடையதாக கண்டு அன்பு காட்டியும் வந்தால் உன் மனம் வர வர பழக்கும். காய் பழுக்க பழுக்க அதற்கு சுவை முதிர்வது போல உன்னிடத்திலும் தீமை சுருங்கி நன்மை வளர்வதை நீயே தெரிந்து கொள்வாய். உன் பக்குவம் அவரை நம்ப செய்கிறது. அறியாத காலத்தில் நம்பி செய்ததெல்லாம் பக்தி என்றும் அறிந்து செய்வதெல்லாம் ஞானம் என்றும் சொல்லப்படும். பக்தியின் இரண்டு பிரிவுகளில் நாம ரூபங்களால் வழிபடுவதை பக்தி என்றும் உலகில் காட்டும் அன்பை கர்மம் என்றும் சொல்வதுண்டு. ஞானத்தின் இரண்டு பிரிவுகளில் குருநாதன் காட்டிய கற்பனையற்ற வழியில் நடப்பது யோகம். அவ்வழியின் முடிவு ஞானம். ஒரு பொருளை காணாமல் இருந்தும் அதை முதலில் நம்புவதும் பிறகு அதை காண்பதும் உலக இயல்பு. அப்படி நம்பாதவர் அதை காண்பது எப்பொழுதும் இல்லை. ஆகையால் நம்புகிறவர்களுக்கு ஒரு காலம் இல்லாவிட்டாலும் ஒரு காலம் கண்டிப்பாய் உண்டு. நம்பாதவர்களுக்கு ஒரு காலத்திலும் இல்லை. இந்த தெய்வ நம்பிக்கையில் தீமையில்லை என்ற ஒன்றை கொண்டாவது நம்பு. நீ நன் நன்மைக்கு உரியவனாவாய். நம்பிக்கையை கொடுக்க வந்ததுதான் இந்த உலகம். உலகம் படைக்கப்பட்டதின் பயனும் அதுதான். உன்னால் அடையப்படுபவர் கடவுள். கடவுளை அடைய தெய்வ உணர்ச்சிதான் மிக்க அவசியம். கடவுளை பற்றிய வேறு கொள்கைகளை நீ நம்பாவிட்டாலும் அவர் ஒருவர் ஒன்று உண்டு என்று மட்டும் நம்பு. அந்த வித்து தன் வளர்ச்சியில் மிக ஊக்கமுள்ளது. எல்லாவற்றையும் இல்லையாக்கி தன்னை மாத்திரம் எங்கும் நிறைத்து விடுகிறார். அவ்வளவு மகிமை உள்ளது அந்த வித்தானது. கடவுளை தவிர நீ ஒன்றையும் காணாமல் உன்னை கூட நீ காணாமல் பண்ணிவிடும் மிகப்பெரிய மகிமை வாய்ந்தது. இம்மாயா வினோத மனம் ராகம், துவேஷம், காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், இரு ஈரிஷை, அசூயை, டம்பம், தர்ப்பம், அகங்காரம் ஆகிய பதிமூன்று குணங்களை கொண்டு பாவ கர்மங்களை செய்கிறது. அவை: ராகம் அந்நிய பெண்களின் மேல் மோகம் கொள்வது, துவேஷம் தனக்கொருவன் தீங்கு செய்ததற்காக பதில் தீங்கு செய்ய நினைத்தல், காமம் புத்திர மித்திர கலத்திரம் இவைகளில் இடையறாத இச்சை கொண்டிருப்பது, குரோதம் தனக்கு வேண்டிய காரியங்களில் ஒருவன் தடை செய்தால் அவனிடத்தில் ஆக்கிரமித்து வருகிற சித்தவிருத்தி, லோபம் ஒருவருக்கு ஒரு காசு கூட கொடுக்கக்கூடாது என்று எண்ணுகிற மனப்பான்மை, மோகம் தான் சம்பாதித்த பொருளின் மேல் அளவற்ற ஆசை கொள்வது, மதம் செல்வம் அதிகரித்து ஒருவரையும் மதியாமல் இருக்கும் கர்வம், மாச்சரியம் ஒருவன் சுகமாக இருப்பதை காண சகியாமல் இருக்கும் மனோவிருத்தி. ஈரிஷை, தனக்கு வந்த துக்கம் மற்றவர்களுக்கும் வரவேண்டும் என நினைத்தல். அசூயை, தனக்கு வந்த சுகம் பிறருக்கு வரக்கூடாது என நினைப்பது. டம்பம், தான் செய்த தான தர்மங்களையும் ஆடம்பரங்களையும் யாவரும் பார்த்து பலரும் பிரமாதமாக மெச்ச வேண்டும் என நினைத்தல். தர்ப்பம், புத்திர மித்திர கலத்திர தன தானியாதி சம்பத்துகளில் தனக்கு ஈடு ஒருவரும் இல்லை என எண்ணுதல். அகங்காரம், அடடா என்னை யார் என்று எண்ணினாய், நான் நினைத்த காரியத்தை சாதிக்காமல் விடுவேனா பார் என கர்ஜித்தல். ஆக மேற்கூறியவற்றை செவ்வனே உணர்ந்து நியாயமானதையே என்றும் மனதின் பதிமூன்று குணங்களான அசுர சம்பத்தை உள்ளே தலையெடுக்க விடாமல் பற்றற்று மனதில் ஒரு வாசனையும் இன்றி அமைதியாய் இருப்பதை தவிர வேறு உத்தம கதியில்லை என தெளிந்து தெரிந்து திடத்துடன் மனம் குளிர்ந்திருப்பதே நாம் அடைய வேண்டிய தெய்வ உணர்ச்சி ஆகும். சரியை, கிரியை, யோகம், ஞானம். தெய்வ தலங்கள் சுற்றுதல், புண்ணிய நதிகளில் மூழ்குதல், புஷ்பங்கள் எடுத்து மாலை தொடுத்து ஆண்டவனுக்கு அணிவித்தல், தூப தீப நைவேத்தியம் ஆராதனை கொடுத்து கண் கண்டு மகிழ்தல், கோயில்கள் துலங்க முடித்திடுதல், விளக்கிடுதல், கூட்டி மெழுகுதல், பெரியோரை காணில் வளங்கொண்டு வீழ்ந்தெழுந்து கரங்குவித்தல், ஆண்டவனை நோக்கி நோன்பு இருத்தல், குளம் வெட்டுதல் முதலானவை சரியையாகும். இவைகளை செய்தவர்க்கு பலனாவது நல்ல அறிவு ஊக்கமும் இல்லற வாழ்வு பெருகுதலும் உண்டாகும். இளநீர், பழம், தேன், பால், நல்ல கந்தர்வக்கம் முதலானவைகளால் ஆண்டவனுக்கு அபிஷேகம் செய்து வாசனை மலர் சாற்றுதல், தூப தீபம் காட்டி பூஜை செய்தல், பெரியோர்கள் மூலமாகவும் நூல்கள் மூலமாகவும் புண்ணிய பாவம் தெரிந்து நடத்தல், உயிர்வதை செய்யாமல் தினப்படி கிரியை வலுவாமல் நடப்பது கிரியையாகும். இதற்கு பலனாவது மிக உயர்ந்த குடியிற் பிறந்து அஷ்ட ஐஸ்வர்யமும் பொருந்தி இருப்பர். மனம் வாக்கு காயங்களை மௌனமாக்கி பஞ்ச புலன்களின் வழி மனதை செலுத்தாமல் புருவ மத்தியில் லட்சியத்தை வைத்து அறிவை பிரகாசிக்க செய்வது யோகமாகும். இதற்கு பலனாவது இகபர சம்பத்துடையவனாகி பூமியில் ஜெனித்து நெடுநாள் இருப்பதுடன் ஞான ராஜ்யத்திற்கு பக்குவியுமாய் விடுவான். ஜாதி, சம்மதம், சமயம், குலம், கோத்திரம் இவைகளை கடந்து தானாக இருத்தல் ஞானமாகும். இதற்கு பலனாவது அவதார புருஷனாகவோ உலக குருவாகவோ அவதரித்து பார்த்த விடமெல்லாம் பரமாக கண்டு பரபிரமமாய் ஜீவன் முக்தனாய் இருப்பான். தெய்வ உணர்ச்சியின் தத்துவ ஞானம். அகிலத்திலுள்ள ஆன்ம கோடிகளெல்லாம் அல்லும் பகலும் காற்றினும் அதி வேகமாக கடிந்து செல்லுவதெல்லாம் இன்பத்தை நாடி அல்லாது துன்பத்தை நாடி அல்ல என்றாலும் ஆறறிவுள்ள இம்மனித பிறவிக்கு அனுகிரக சித்தனாயும் சர்வலோக சரண்யனாயும் உருவ அருவமாகியும் அனைத்தும் தாமேயாகியும் தாமல்லராகியும் தமக்கதியும் தாக்கற்றும் அகத்தும் புறத்தும் எங்கும் நீக்கமற நிறைந்துள்ள இறைவன் பகுத்தறி ஒன்றை அளித்திருக்கின்றமையால் நாம் அனுபவிக்கும் இன்பமெல்லாம் உண்மையுள்ள இன்பம்தானா? அத்தகைய இன்பம் இன்பமாகவே முடிகின்றதா என்று ஆராய்ந்து பார்க்கும்போது இன்பம் இன்பத்தை அல்லவா கொடுக்க வேண்டும். இன்பம் என்று நாடி நமக்கு இணையில்லா துன்பங்களையும் சஞ்சலங்களாகிய தீரா பிணியையும் ஓயா கவலையையும் மாயா மயக்கத்தால் மனிதனை அந்த காரத்தில் அழித்து விடுவதையும் ஆராய வேண்டாமா? இம்மட்டோ பிரபஞ்சம் என்னும் சமுத்திரத்தில் விஷய சுகங்கள் என்னும் அலைகளினால் இந்திரியங்கள் என்னும் கரைகளில் தாக்கி சிதறுண்டு சலித்து கொண்டிருக்கும் மனம் நாய்போல் நெடுந்தூரம் அலைந்து ஆசை என்னும் பேய் வலைக்குள் சிக்கி அல்லல் படுகிறது. மோகம் என்கிற அந்த கரண இருளில் ஊஞ்சலில் அஞ்சலாடும் தமது பரிவாரங்களாகிய ராகம், துவேஷம், காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், டம்பம், தர்ப்பம், ஈரிசை, அசூயை, அகங்காரம் என்னும் ஆபாச களஞ்சியமானது இக்கிழங்கு வகைகள் அந்நியில் துர்க்கந்தத்தையும் தின்று வாழும் விலங்கு போல விஷய சுகங்களில் விளையாடும் ஆனந்தம் என்ன ஆனந்தம்? இவைகள் கூட்டி விடுவது கூத்தனிடமா அல்லது ஆத்ம ஞானத்திடமா என்பதை பற்றித்தான் நாம் நாள்தோறும் ஆத்ம விசாரணை செய்ய வேண்டும். காமிய கர்மங்களும் தான தர்மங்களும் மேலான ஜென்மத்தை கொடுக்குமே அல்லாது பிறவி பிணியை ஒழிக்க வல்லதல்ல. தன்னைத்தான் அறியும் ஞானம் உதயமாகும். தன்னை அறிந்தவன் தன் தலைவனையும் அறிவான். தன்னை அறியும் அறிவே பேரறிவு. பின்னை அறியும் அறிவெல்லாம் சிற்றறிவே. ஆசை கூடாது என்று நாம் சொல்லிக் கொள்ளுகிறோம். ஆனால் இருப்பதெல்லாம் மூவாசையில்தான். ஆழ்ந்து பார்க்கில் உண்மை விளங்கும். ஆராயவிடில் ஆபாச சேற்றில் உழலும் நாம் கரையேறுவதுதான் எங்ஙனம்? ஆனதால் அனாதி காலம் தொட்டு இன்றும் என்றும் உளதாகி தெவிட்டாத பேரானந்தம் எனும் பெருவாழ்வை பெற பேரின்பத்தை அனுபவிக்க மனதை நான் என்னும் உற்பத்தி ஸ்தானமாகிய இருதயத்திற்குள் அடக்கி இரண்டர கலக்க செய்து சிதாகாச பெருவெளியில் இருப்பதே ஆனந்தம். இதுவே பசுபதி பாசம் என்று சொல்லப்படும். அதாவது பசு என்றால் நாம், பதி என்றால் கடவுள், பாசம் என்றால் நமக்கும் கடவுளுக்கும் மத்தியில் இருக்கும் திரை. இந்த திரையை யார் ஒருவர் நீக்கி விடுகிறாரோ அவர்தான் பதி, அதாவது பசி பசுபதியாகி விடுவார். இது சித்தாந்தம். இதுதான் பேரின்ப நிலை. இந்த நிலையைத்தான் நாம் ஜென்ம ஜென்மமாய் தேடிக்கொண்டிருக்கிறோம். மனதை அசையாமல் நிறுத்தி உள்ளதை உள்ளபடி ஒரு கடிகையேனும் பேரின்ப பெருஞ்செல்வத்தை அனுபவித்த ஒருவன் மீண்டும் இவ்வுலக ஆசா பாசத்தில் சிக்காமல் தப்பித்துக் கொள்வான் என்பது நிச்சயம்.
வேதாந்த ஞான நூல்கள் பலவும் வழியை காட்டுமேயன்றி ஞானத்தை கொடா, மனம் அடங்கா, மனோ துன்பங்கள் நீங்கா. அத்தகைய விரிவான ஞான நூல்களை படிக்காமலும் ஞானம் பெறலாம். இதற்கு அத்தாட்சி ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்ச தேவர், திருவண்ணாமலை ஸ்ரீ ரமண மகரிஷி. ஞானமோ சித் சக்தி நினைவு ரூபமாயிருக்கும் உலக விஷயங்களை நினைத்து சலித்தலே மனது என்கிறோம். பல வழிகளில் செல்லும் மனதை ஒரு வழியில் நிறுத்தி அடக்கினால் ஞானமாகிய சித் சக்தி தேங்கி பெருகும். எப்பொழுதேனும் அது சலித்தால் நினைவாக மாறி காரியமாகி நிறைவேறும். இப்படிப்பட்ட மனதை அடக்கும் வழிகள் பல உள. அவையாவன: தேவாரம், திருவாசகம், திருவாய்மொழி, பெரிய புராணம், மகாபக்த விஜயம், தாயுமானார் பாடல், பட்டினத்தார் பாடல், ராமலிங்க சுவாமிகள் திருவருட்பா, பகவத்கீதை இவை போன்ற நூல்கள் பலவற்றையும் ஒழிந்த நேரமெல்லாம் ஏகாக்கிர சித்தத்துடன் படிப்பதும், அங்கம் பரவசமடைய ஆனந்த கண்ணீர் ஆராய் பெருக அருட்பாவின் அரிய பாடல்களின் உட்கருத்துக்களை உணர்ந்து பாடுவதுமாகிய இவைகளை விட மேலான தவமும் தியானமும் இல்லை எனலாம். ஓம் நம சிவாய என்பது ஸ்தூல பஞ்சாட்சரம். ஓம் சிவாய நம என்பது சூட்சும பஞ்சாட்சரம். ஓம் நமோ நாராயணா என்பது அஷ்டாட்சரம். ஓம் ஹம் ஹாம் சிவாய நம சிவ சிவா ராம் ராம் ஓம் ஓம் என்பது காரண பஞ்சாட்சரம் என்னும் மகா காரண பஞ்சாட்சரம் என்னும் முக்தி பஞ்சாட்சரம் என்றும் இருதலை மாணிக்கம் என்றும் கூறும் பரிபாஷைகள். இவைகளில் அவரவருக்கு உரியதை எப்பொழுதும் மானசீகமாய் உச்சாடனம் செய்யலாம். பிராமண பிராமணர்கட்கு காயத்ரி மந்திரமே சிலாக்கியமானது. மானசீக ஜபம் அதிக அபியாசமானால் அதுவே பிராணாயாம யோகத்தில் கொண்டுவிடும். இந்த தபசே போதும். வாசி என்னும் அக்ஷரத்தை மாற்றினால் சிவா என்று வரும். இப்படி ஒன்றுக்குள் ஒன்று மறைந்து கிடக்கின்றன. கடவுள் என்கிறோம். இதன் உட்கருத்து கட குட்டல் உள் நீ எல்லாவற்றையும் கடந்து உனக்கு உள்ளே பார் என்பதாகும். மனம் எங்கில்லையோ வாயு அங்கில்லை. மனம் எங்குண்டோ வாயு அங்குண்டு. தெரிந்து தெளிந்து கொள். அபியாசிகள் முதலில் சகோண பாசனை செய்வது நல்லது. கணபதி, முருகன், அம்பாள், சிவன், விஷ்ணு முதலிய படங்களில் விருப்பமானவற்றை முன்னால் வைத்து பிரார்த்தனை செய்து கொண்டிருப்பது நல்லது. நிர்குணோபாசனை செய்ய சாத்தியமானால் குளிர்ந்த நேரத்தில் ஆகாயத்தை நோக்கி தியானித்து களங்கமில்லாமல் இருப்பது நல்லது. ஓசைகள் எதுவுமின்றி ஒரு நிம்மதியான தனித்த இடத்தில் வடதிசை நோக்கி சுகாசனம் அல்லது பத்மாசனத்தில் அமர்ந்து கண்களை மூடி புருவ மத்தியில் ஊசி முனை போல ஒரு குறி இருப்பதாக பாவித்து வேறொன்றும் நினையாமல் ஓம் சிவாய நம என்னும் அக்ஷரத்தை உதடு அசையாமல் மானசீகமாக மூன்றரை மாத்திரை நீட்டி உச்சரித்து கொண்டே ஒரு நிலையில் நின்றால் போக போக சில தினங்களில் ஒரு நட்சத்திரம் போல பிரகாசம் தோன்றும். சில சமயம் மின்னல் கொடி போல மின்னும். முதலாவது இந்த ஜீவ அறிவே உபாய ஞானம் எனப்படும். இரண்டாவது சந்திரனை போல் தோன்றும் ஆன்ம அறிவே உண்மை ஞானம் எனப்படும். மூன்றாவது எல்லா வஸ்துக்களையும் தோன்றி அனுபவிக்க செய்கின்ற சூரிய பிரகாசம் போன்ற அறிவே அனுபவ ஞானம் எனப்படும். இப்படி முறையை சில தினம் ஐந்து நிமிடம், சில தினம் பத்து நிமிடம், அரை மணி, முக்கால் மணி, ஒரு மணி, ஒன்றரை மணி இப்படி நீட்டிக்க வேண்டும். இது எனது அனுபவம். இப்படி பழகினால்தான் அனுபவம் கூடும். மனதை வேலை செய்ய விடாமல் ஒடுக்கத்தில் விட விட அந்த ஆத்ம ஞான பிரகாசம் தானாகவே உண்டாகும். இதற்கு ஜீவகாருண்யம்தான் பாத்தியம் பத்தியம். பசித்திரு, தனித்திரு, விழித்திரு இவைகள்தான் விரதம். மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம். சிவோகம் அகம் சிவ வடிவமென பாவனை செய். மனதை சலிக்கவோ வேறு மனோராஜ்யம் செய்யவோ விடாமல் இருதயத்தை நோக்கி சாந்தமாயிருக்க பழகுவதுதான் முக்கிய பயிற்சியாகும். ஆமையை போல் நினைத்த மாத்திரத்தில் பஞ்ச இந்திரியங்களையும் விஷயத்தினின்று மீட்பவனே ஞானி. அலையும் மனதை ஆண்டவரிடம் ஒப்புவிப்பதுதான் பெரிய பக்தி. ரஜோ தமோ குணங்களிடத்து இருந்து மனம் விளங்கும் சுத்த சாத்வீக குணமிருக்குமிடத்துதான் ஆத்மா விளங்கும். மானிட ஜென்மம் எடுத்தவனுக்கு பரமாத்மாவை சதா ஏகாக்கிர சித்தமாய் தியானித்து கொண்டிருக்கும் சுத்தமான மனதை விட வேறு சுலபமான வழி ஒன்றுமே இல்லை. மனதின் மூலமாக உன்னை நீ அறிய வேண்டுமானால் ஒரு காலும் முடியாது. அப்படி மனம் என்பவனை தொடர்ந்து போனாலும் காட்டுவதாக அழைத்து போய் அல்லல் படுத்தி விடுவான். இவனை நீ வேறு படுத்தினால்தான் உன்னை நீ அறியலாம். நான் யார்? உலகம் யார்? என் ஞானங்கள் யார்? இந்த தேகத்தை உண்டாக்கியது யார்? இந்த தேகத்திற்குள் எனக்கு தெரியாமல் இருக்கும் பொருள் எது? ஸ்தூல தேகம் என்பது என்ன? சூட்சும தேகம் என்பது என்ன? காரண தேகம் என்பது என்ன? மனிதன் இறந்தான் என்கிறார்களே, அதோடு முடிந்ததா? இல்லை மறுபிறப்பு என்கிறார்களே, அது எப்படி? தேகம் பிணமாகி விட்டால் இதுவரை உள்ளே இருந்து வெளியேறியது என்ன? அது எங்கே போகிறது என்ற ஆத்ம விசாரணையில் இறங்க வேண்டும். உண்மையில் நான் என்ன, என்னுடையது என்பவைகளை இவ்வளவு இன்னல்களுக்கும் காரணம். ஸ்தூல தேகமும் நாமல்ல, கண்காது மூக்கு வாய் முதலியவைகளும் நாமல்ல. சூட்சும தேக கருவிகளாகிய மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் ஆகியவளும் நாமல்ல. பிராணனும் ஒரு தத்துவமே அன்றி வேறல்ல, அதுவும் ஜடமே. நான் பிராணன் போனாலும் விடமாட்டேன் என்கின்றன.
இதனால் பிராணனும் நாமால் நாமல்ல என்பது புலனாகிறது. ஜாக்கிர சொப்பன சுசூப்தியும் நானல்ல. ஒரு மனிதன், ஐயா நான் கனவில் இறந்தேன், பிறகு என்னை சிங்காரித்து எடுக்கும்போது விழித்து கொண்டேன் என்கிறான். அதேபடி அவ இவன் இறந்தது உண்மையானால் இவன் தன்னை அலங்கரித்ததை எப்படி கண்டான்? அப்படியானால் இறந்தது பொய்யா? ஆனால் அவன் கண்ட கனவோ உண்மை. இவன் கண்ட கனவுக்கு எவர் சாட்சியோ அவர்தான் ஆத்மா. அந்த ஆத்மாதான் நீ, நீதான் கடவுள். நீ மனமென்னும் மாயாஜாலத்தின் வசமானபடியினால் வேறு பெயருடன் விளங்குகிறாய். எல்லா தத்துவங்களும் போக மீதம் இருப்பது தான் ஆத்மா. தத்துவமசி தத்தது துவம் நீ அசி ஆகி இருக்கிறாய். நீ நீ அது நீயாய் இருக்கிறாய். இதுதான் வேதத்தின் முடிவு. இப்பொழுது உன்னையும் உலகத்தையும் அறிந்தபடியினால் தலைவன் நீ ஆகிவிட்டாய். நீயே அந்த பரபிரம்ம சொரூபி. அது நீ என்னும் அதீத பட்டவனாகி விட்டாய். மணிகள் தோறும் சரடு புகுந்து இழுப்பது போல ஜீவர்கள் தோறும் ஆன்மாவாகிய நீ கலந்திருக்கின்றமையால் யாவையும் யாரையும் உயர்வு தாழ்வில்லாமல் சமமாக நோக்கும் திறமை உள்ளவனாகி விட்டாய். ஜீவாத்மாவானது பரமாத்மாவின் சன்னதியில் பிரவேசிக்கும் இடம் இருதயம். ஈஸ்வரன் உன் உள்ளத்தில் தான் குடிகொண்டிருக்கிறான். ஜன்மமோ ஒரு லீலை. உன் கூத்தை நீ கட்டாயம் ஆடியே தீர வேண்டும். இதுதான் விதி. ஆத்மா இருதய ஆகாசத்தில் விஸ்ராந்தி அடைகிறது. சுத்த சுத்தி சித்த சுத்தி என்பது ஈஸ்வரனுடைய கர்ப்ப கிரகத்திற்கு முன்னுள்ள மகா மண்டபம். ஈஸ்வரனை பற்றி நீ நினைக்கும் முன் சித்த சுத்திதான் முதலில் அனுஷ்டிக்கப்பட வேண்டும். அந்த ஸ்மரணைதான் ஈஸ்வர தரிசனத்திற்கு மகா மோன நிஷ்டையின் கதவுகளை திறக்கும் திறவுகோல். எல்லாவற்றிலும் துவைத பாவனையை நீக்கி அத்வைதமாக நம்பிக்கை, மனோதிடம், விடாமுயற்சி, ஆத்ம விசாரணை இவைகளை கொண்டு நாம் நம்மை பிறப்பு இறப்பு இல்லாத ஆத்மாவாக நினைக்க வேண்டும். அப்படியே நினைத்தால் மட்டும் போதாது, அடிக்கடி பழகி வர வேண்டும். அவ்வாறு பழகின் அதுவே நமது சொரூபத்தை அடைவதற்கு வழியாகும். நாம் எப்படி நினைக்கிறோமோ அப்படியே ஆவோம். நினைத்ததை கொடுக்கும் தெய்வம் நம் மனதில் இருக்கிறது. நான் நான் என்று தடித்து வருவதுதான் மனம். ஒன்றும் நினையாமல் சும்மா இருப்பதுதான் ஞானம். யாதொரு விஷயத்தையும் மனம் பற்ற விடாமல் ஏறு வாசனைகளை குறைத்தும் பழக்கும் பழக்கத்தினாலும் எழும்பும் நினைவுகளை நசுக்கிக் கொண்டிருப்பதனாலும் தான் மனதை அடக்க முடியும். தொடர்ந்த பழக்கம் வேண்டும். அனுபவத்தில் சுலபம். இதை படித்த மாத்திரத்தில் ஞானம் நமக்கு வந்துவிட்டதாக நினைப்பது கூடாது. முறைப்படி அடக்கில் சாமானியமாக அடங்கும். மனம் என்னும் மாடடங்கில் தாண்டவ கோனே முக்தி வாய்த்ததென்று என்னடா தாண்டவ கோனே. சாந்தி சாந்தி சாந்தி. ஓம். தொடரும்.